காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. சீக்கிரம் நீங்கிடும் உலக பாடுகள் மகிமை கொண்டு வரும். மறவாதே என் மனமே, சீக்கிரம் நீங்கிடும் உலக பாடுகள் மகிமை கொண்டு வரும். மறவாதே என் மனமே, மறவாதே என் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மகனே, கண்ணீர் ஏன் மகளே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மகனே, கண்ணீர் ஏன் மகனே. சிலுவை சுமந்தால் சுபாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே. சீடனவன் தானே. சிலுவை சுமந்தால் சுபாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே. சீடனவன் தானே, சீடன் அவன் தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீரே. உடைஞ்சு போன உள்ளத்தெல்லாம் பாருங்க ஆண்டவரே, நொறுக்கப்பட்ட உள்ளத்தெல்லாம் பாருங்க ஆண்டவரே, ஏமாற்றத்தோட இருக்கிற இருதயங்களை எல்லாம் பாருங்க ஆண்டவரே. உங்களை தவிர யார் உண்டு? உங்களை தவிர யார் ஆண்டவரே உண்டு? உங்களை தவிர யார் ஆண்டவரே உண்டு? காக்கிற தெய்வம் உங்களை தவிர வேற யாரும் இல்லை. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் கண்ணீர் ஏன்? ஒரு கூட்டம் விழுந்துருமோன்னு பாக்குதுப்பா. நிறைய பேருடைய கண்கள் வித்தியாசம் வித்தியாசமா பாக்குதுப்பா. எங்களுடைய இருதயமும் நிறைய பேருடைய இருதயம் பலனாவும் இல்லை. என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற கலக்கம். ஆனா எங்க காதுகள் கேட்க சாட்சிகளை வாசிக்க பண்ணிட்டே இருக்கிறீங்க, கேட்டுட்டே இருக்குது. அஸ்திவாரங்கள் நிர்மூலமாகிற பிள்ளைகளுக்காக திறப்புல நிக்கிறேன். நிற்கிறதுக்கு கூட காலிலே பலன் இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்ப நான் திறப்புல நிக்கிறேன் ஆண்டவரே. ஏன் ஒன்றரை மணிக்கு இந்த பாட்டை என்னுடைய இருதயத்துல திரும்ப திரும்ப வச்சீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப உங்க கரம் அப்படியே பார்க்கட்டும் ஆண்டவரே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மகன். சீக்கிரம் நீங்கிடும், சீக்கிரம் நீங்கிடும், சீக்கிரம் நீங்கிடும், சீக்கிரம் நீங்கிடும்.
உலக பாடுகள். நிற்கிறதுக்கு பலன் இல்லை, வாழ்வதற்கும் எந்த தைரியமும் இல்லை, உங்களை பிரியப்படுத்தவும் முடியல. ஜெபிக்க உட்கார்ந்தா ஓராயிரம் எண்ணங்கள், படுக்கைக்கு போனா ஓராயிரம் எண்ணங்கள், காலையில விடியும் போது பயத்தோடே எழும்புகிற நாட்கள். ஆண்டவரே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிற தெய்வமே, எங்களுடைய கால்களை பலப்படுத்துகிற தெய்வமே, இப்பொழுது உம்முடைய அனுக்கிரகத்தின் கரம், இப்பொழுது உம்முடைய சுகமாக்கும் கரம், இப்பொழுது எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவனுடைய ஆறுதல் இப்பொழுது இப்பொழுது ஒவ்வொருத்தரையும் நாங்களும் நாங்களும் எங்கள் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். சாரிப்பா, சாரிப்பா, சாரிப்பா. உங்கள்கிட்ட சொல்றதுக்கு வேற எந்த வார்த்தையுமே இல்லப்பா. இதை செஞ்சிட்டோன்ற சொல்றது மாதிரி வார்த்தை எதுவுமே இல்லை. இதெல்லாம் நான் தான் உங்களுக்காக பண்ணுனேன்னு சொல்றதுக்கு எங்கள்கிட்ட ஒரு வார்த்தையுமே இல்லப்பா. எங்கள்கிட்ட இருக்கிற ரெண்டே வார்த்தை, சாரிப்பா, ஸ்டில் I love யூப்பா, சாரிப்பா, எல்லாத்துக்காகவும் சாரிப்பா, எல்லாத்துக்காகவும் சாரிப்பா. ஒரு சாரி கேட்டா உடனே முடிஞ்சு போயிருமா அப்படின்னு நீங்க என்கிட்ட பார்த்து பதில் கேட்டா அதை சொல்லுகிற அளவிற்கு கூட எங்களுக்கு தைரியம் வேற எதுவுமே இல்லை. அதுக்கு மேல கொடுக்கறதுக்கோ அதுக்கு மேல சொல்றதுக்கோ எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எல்லாமே நீர் கொடுத்தது, எல்லாமே உம்மாலே வந்தது, உம்முடைய கரத்திலிருந்து வாங்கி. சாரிப்பா, சாரிப்பா, I love you பா, I love you பா. அந்த வாலிபனுடைய நெற்றியில எழுதப்பட்டிருக்கிற அந்த நெற்றியில எழுதப்பட்டிருக்கிற அந்த சாபத்தை மாத்தி எழுதுங்க ஆண்டவரே, எதிர்காலத்தை எழுதுங்க ஆண்டவரே. வயசு தாண்ட தாண்ட நாட்கள் போக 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 எதிர்காலத்தை குறிச்ச பயம் திகில் என் பிள்ளைய சுற்றி நிற்குதில்ல. இப்ப உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் இந்த பலிபீடத்திலிருந்து ஜெபிக்கும் போது உம்முடைய வல்லமையுள்ள கரம் தரையிலே குனிந்து எழுதுன கரம் இப்போ விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்ட அந்த சிஸ்டரை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தின உடனே நீங்க தரையிலே எழுதின ஒரு எழுத்து அவ தலையெழுத்தே மாற்றுமானால் இப்போ இப்போ ஜெபிக்கும் போது என் பிள்ளையினுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு அவங்க நெற்றியில எழுதுங்க ஆண்டவரே, எழுதுங்க ஆண்டவரே.
நிற்கிறதுக்கு பலன் இல்லை, போகிற வழி இன்னதென்று எங்களுக்கு தெரியாது. ஆதலால் எங்கள் கரங்கள் உம்மையே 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 உம்மையே. நன்றி ஆண்டவரே. இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முற்றிலும் அற்று போனானே, இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அவனோடு கூட டிராவல் பண்ண இருநூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கும் இல்லாம போகும்போது ஒரே ஒரு தேவ மனுஷன் பக்கத்துல வந்து நின்னு, நீ பயப்படாதப்பா, உன் நிமித்தம் உன் கூட இருக்கிற அத்தனை பேரையும் நான் காப்பாற்றுவேன், நீ தப்பி கரை சேர்வா என்று தைரியப்படுத்தின தேவனுடைய கரம் இப்பொழுது அக்கினியாய் பலமாய் போய் என் பிள்ளையினுடைய பக்கத்துல நின்னு தட்டி கொடுத்து, இல்ல நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ ராயனுக்கு முன்னாடி நிக்கணும், ராயனுக்கு முன்னாடி நிக்கணும். அந்த மகிமை இப்பொழுது ஒவ்வொருவரையும் பற்றி பிடிப்பதாக. லோத்தரலத்தன ரேலதரத் ரேத்தன மரத்தனோரோ. மறக்காதீங்க ஆண்டவரே, நினைங்க ஆண்டவரே. நான் சரியில்லை, நான் சரியில்லை எனக்கு தெரியும். ஆனா எங்க அப்பா காமிச்ச கிருபைக்காக எனக்கு இறங்க கூடாதா ஆண்டவரே? இடைவிடாமல் உங்க சமூகத்துக்காக பிரயாசப்பட்டத நினைச்சிருங்க ஆண்டவரே, நினைச்சிருங்க. அந்த அடைக்கப்பட்ட கற்பம் திறப்பதாக, அந்த அடைக்கப்பட்ட கற்பம் திறப்பதாக. ஹல்லேலூயா. அந்த ரத்தத்துல ஒரு வல்லமை கடந்து வருவதாக. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை இப்பொழுது இந்த தேவ ஆலயத்தில் இருக்கிற பிரசன்னம், பிரசன்னம் அந்த சகோதரனை அந்த சகோதரியை தொட்டு சுத்தமாக்கி சாட்சி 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 ரம்தன ரேதல பெரிய சாட்சி, ஜீவனுள்ள சாட்சி. நன்றி ஆண்டவரே, நன்றி. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர் அவர் தாமே. இதுவரை உன்னை, இதுவரை உன், இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர் அவர் தாமே.
எபினேசர் அவர்தானே.
எங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு ஆண்டவரே. எங்க ஊழியம் உங்க கையில இருக்கு ஆண்டவரே. எங்கள் ஜனங்கள் உங்க கையில இருக்காங்க ஆண்டவரே. நாங்க எல்லாருமே உங்க கையில இருக்கோம்ப்பா, உங்க கையில இருக்கோம்ப்பா, உங்க கையில இருக்கோம்பா, உங்க கையில. உங்களை தவிர யாருமே இல்லை, உங்களை தவிர யாருமே இல்லை, உங்களை தவிர யாருமே இல்லை, உங்களை தவிர உங்களை தவிர யாருமே இல்லை.